வணக்கம். போன தடவை நாம பிரபஞ்சம்ங்கிறது வந்து கடவுளோட, அதாவது பிரம்மத்தோட வெளிப்பாடுன்னு பார்த்தோம். இன்னைக்கு நீங்க கொண்டு வந்திருக்கிற இந்த கீதை உரை, குறிப்பா அந்த ஏழாவது அத்தியாயம் பதிமூணாவது ஸ்லோகம், அப்புறம் சில விளக்கங்கள், இதை வச்சு ஒரு முக்கியமான விஷயத்தை ஆழமா பார்க்க போறோம். அதாவது கடவுளை நாம எல்லா நேரத்திலையும் அனுபவிக்கிறோங்கிற ஒரு உண்மை இருக்கு. ஆனா அந்த உண்மையை நாம அறியாம இருக்கிறது எப்படி நம்ம துன்பத்துக்கு காரணமா இருக்கு, இந்த அறியாமைக்கும் துன்பத்துக்கும் என்ன தொடர்பு, அதை பத்தி தான் இன்னைக்கு கொஞ்சம் அலச போறோம். இதை இதை இப்படி ஆரம்பிக்கலாமா? இப்போ ஒரு நல்ல பாட்டை கேட்குறோம்னு வச்சுக்கோங்க. கேட்ட உடனே ஆஹா என்னமா பாடுறாருன்னு பாடகரைத்தான் புகழ்கிறோம், அவரோட பயிற்சி, திறமை, குரல் வளம் அப்படின்னு. ஆனா அந்த உரை என்ன சொல்லுதுன்னா, இது ஒரு அறியாமைங்குது. அந்த பாட்டோட இனிமை, அந்த அனுபவம் இருக்குல்ல, அதோட உண்மையான மூலம் வந்து கடவுளோட அருள் தான் அப்படின்னு சொல்லுது. அப்ப பாடகரை பாராட்டுறது அது ஒரு தப்பான புரிதலா?
ம் மிக சரியான கேள்வி. கரெக்டா அந்த மையப்புள்ளிய தொட்டீங்க. இந்த உரைகளோட சாராம்சமே அதுதான். உலகத்துல நடக்கிற சின்ன விஷயம்ல இருந்து பெரிய விஷயம் வரைக்கும், அந்த பாட்டோட இனிமை கூட எல்லாமே கடவுளோட சக்தியால, அவரோட இருப்பால தான் நடக்குது. கடவுள் தான் எல்லாத்துக்கும் அறிவார்ந்த காரணம், அதாவது நிமித்த காரணம். அவரே தான் மூலப்பொருள் காரணம், உபாதான காரணம். இந்த உண்மையை நாம புரிஞ்சுக்காதது தான் எல்லா விதமான துன்பங்களுக்கும் மூல காரணம்னு சொல்லுது. சிம்பிளா சொன்னா அவர் இல்லாம ஒண்ணுமே இல்ல, ஒரு அணு கூட அசையாது.
ஓ, அப்படியா? இது இது கொஞ்சம் அந்த பலூன் உதாரணம் மாதிரி இருக்குமே. குழந்தைங்களாம் பார்த்தீங்கன்னா கலர் கலரா பலூன் இருக்குன்னு சந்தோஷப்படுவாங்க. அதோட வடிவத்தை, நிறத்தை ரசிப்பாங்க. ஆனா அந்த பலூன்குள்ள இருக்கிற காத்து தான் அதுக்கு உருவத்தை கொடுக்குது, அதை பறக்க வைக்குதுன்னு அவங்க யோசிக்கிறதே இல்லை, இல்லையா?
ஆமா ஆமா.
அது மாதிரி தான் நாமளும் இந்த உலகத்துல இருக்கிற பேரு, உருவம், உறவுன்னு இந்த மேல இருக்கிற கவர்ச்சியான விஷயங்களை பார்த்து மயங்கி நிக்கிறோம். ஆனா இதுக்கெல்லாம் ஆதாரமா எப்பவும் இருக்கிற அந்த உருவம் இல்லாத பிரம்மத்தை அதை கவனிக்கிறதே இல்ல.
அருமையான ஒப்புமை சொன்னீங்க, ரொம்ப பொருத்தம். பிரம்மம்ங்கிறது அப்படிப்பட்டதுதான். பெயர், உருவம் எதுவும் இல்லாத, ஆனா எப்பவும் இருக்கிற ஒரு உணர்வு பொருள்.
இந்த உரைகள் மாயை எப்படி விளக்குதுன்னா, அது வந்து இந்த பிரம்மம்ங்கிற அந்த அடிப்படை உண்மை மேல ஒரு சினிமா ஸ்கிரீன் மேல படம் ஓடுற மாதிரி.
ஆமா, கவர்ச்சியான பெயர்களையும் வடிவங்களையும் அப்படி ப்ரொஜெக்ட் பண்ணுது. நம்ம கவனம் முழுக்க அந்த படத்து மேலேயே போயிடுறதால உண்மையான அந்த ஸ்கிரீன், அதாவது பிரம்மம், நம்ம கண்ணுக்கு தெரியாம மறைஞ்சு போயிடுது.
ஓஹோ, அப்ப அந்த மாயை தான் பிரச்சனையா?
பிரச்சனைக்கு ஒரு முக்கிய காரணம். மாயையோட சில குணங்களை இந்த உரைகள் சொல்றத பாருங்க. ஒன்னு, அது வந்து பிரம்மத்தை சார்ந்து தான் இருக்கு, தனியா அதுக்கு சக்தி இல்ல. ரெண்டு, கடவுள் வந்து மாயைய கண்ட்ரோல் பண்றார். ஆனா அதே மாயை நம்மள மாதிரி உயிர்களை கண்ட்ரோல் பண்ணுது. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்வாங்க, கடவுளுக்கு அது ஆபரணம் மாதிரி, நமக்கு கைவிலங்கு மாதிரி அப்படின்னு.
ஆபரணமா கைவிலங்கா? சுவாரஸ்யமா இருக்கே.
ஆமா. மூணாவது, இது உண்மைய மறைக்கும், இல்லாத ஒன்ன இருக்கிற மாதிரி காட்டும். அப்புறம் இது எப்பவுமே மாறிக்கிட்டே இருக்கும், எதுவுமே நிரந்தரம் இல்ல இதுல.
சரி சரி, புரியுது. அப்போ இந்த மாறிக்கிட்டே இருக்கிற நிலையற்ற உலகப் பொருட்கள் மேல நாம பற்று வைக்கிறது, அதெல்லாம் தான் உண்மை நிலையானதுன்னு நம்புறது, அங்கதான் பிரச்சனை ஆரம்பிக்குது. அந்த நம்பிக்கை தான் அப்புறம் ஆசையா மாறுது. அதை அடையணும்னு ஒரு தவிப்பு வருது. கிடைச்ச பிறகு ஐயோ இதை இழந்துடுவோமோன்னு பயம் வருது. கடைசியில துன்பம் தான் மிஞ்சுது. நீங்க சொன்ன அந்த பலூன் கதை மாதிரி தான்.
ஆமா,
கிடைச்சாலும் நிம்மதி இல்ல, உடைஞ்சாலும் அழுக. நிலையற்றது மேல ஆசைப்பட்டா இதுதான் கதி போல.
சரியா சொன்னீங்க. இது நேரடியா கீதையோட அந்த ஏழாவது அத்தியாயம் பதிமூணாவது ஸ்லோகத்தோட பொருந்துது. அந்த ஸ்லோகம் என்ன சொல்லுதுன்னா, மாயையோட மூன்று குணங்கள் இருக்கு. சத்வம், ரஜஸ், தமஸ். அதாவது அமைதி அறிவு, செயல் ஆசை, அப்புறம் மந்த மயக்கம். இந்த மூணு குணங்களோட வெவ்வேறு கலவையால தான் இந்த உலகத்தோட எல்லா வேறுபாடுகளும் தோற்றங்களும் உருவாகுது. இந்த குணங்களால இந்த உலகம் முழுக்க மயங்கி போய் இந்த குணங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்ட எப்பவும் இருக்கிற அழிவில்லாத எண்ணெய், அதாவது பரம்பொருளை அறியாம இருக்காங்க அப்படின்னு பகவான் சொல்றார்.
அப்போ நாம எல்லாரும் இந்த மாயையோட தாக்கத்துல தான் இருக்கோம். நாம தான் இந்த உலகத்துல தனிச்சு நிக்கிறோம். நம்ம முயற்சியால மட்டுமே சந்தோஷமா இருந்துடலாம்னு நினைக்கிறது அது வெறும் அறியாம இல்லையா?
ஆமா.
இந்த மாயையோட பிடியில இருக்கிற வரைக்கும் உண்மையான விடுதலை, அமைதி கிடைக்காதுன்னு சொல்றீங்க.
ஆமா, இந்த உரைகள் அதட்டா வல்ல நாம மாயையோட விளைவுகளுக்கு, அதாவது இன்ப துன்பங்களுக்கு ஆட்பட்டிருக்கோம். ஆனா கடவுள் அப்படி இல்ல. அவர் மாயைய வச்சு இந்த படைப்ப நடத்துறாரு. ஆனா அவர் அதுக்கு கட்டுப்பட்டவர் இல்ல. எப்ப நாம இந்த மாயையோட இயல்ப புரிஞ்சுகிட்டு அதோட கவர்ச்சியிலிருந்து கொஞ்சம் விலகி எல்லாத்துக்கும் ஆதாரமா இருக்கிற அந்த பிரம்மத்தை உணர முயற்சி பண்றோமோ, அப்போதான் உண்மையான அமைதி கிடைக்கும்.
ஆக மொத்தத்துல நாம என்ன புரிஞ்சுக்கலாம்னா, கடவுள்தான், அதாவது பிரம்மம் தான் எல்லாத்துக்கும் ஒரே காரணம், ஒரே அடிப்படை பொருளுங்கிறத நம்ம முதல்ல அறியாம இருக்கோம். ரெண்டாவது, அந்த உண்மையை மறைச்சுக்கிட்டு மாயா காட்டுற இந்த மாறிட்டே இருக்கிற உலகத் தோற்றங்களை உண்மைன்னு நம்பி அது மேல பற்று வைக்கிறோம். நிலையற்றதை போய் நித்தியம்னு நினைக்கிற அந்த தப்பு தான் நம்ம துன்பத்துக்கு மூல காரணம்.
சரி, இப்ப நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். இந்த உரைகளே சொல்ற மாதிரி உண்மையையும் இந்த மாதிரி தோற்றங்களையும் பிரிச்சு பார்க்கிற அறிவு, அதாவது பகுத்தறிவு, நம்ம கிட்ட இயல்பாவே இருக்கு. நாம சினிமா பார்க்கும்போது கூட இது கனவு காட்சின்னு அவங்க சொல்லாமலேயே சில சமயம் நம்மால உணர முடியுது இல்லையா? அதே மாதிரி வாழ்க்கையும் அது நிலையற்றது, இது ஒரு தோற்றம் அப்படின்னு நமக்கு நிறைய குறிப்புகள் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கு. அப்படி இருந்தும் ஏன் நாம அந்த உலகப் பொருட்களோட கவர்ச்சியை மீறி நம்ம கிட்ட இருக்கிற அந்த பகுத்தறிவை முழுசா பயன்படுத்த மாட்டேங்கிறோம்? எது நம்மள திரும்ப திரும்ப இந்த மாயையிலேயே சிக்க வைக்குது? எது நம்ம கண்ணை மறைக்குது? இத இத நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.